இந்த நிலையில் தான் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இயக்குனர் தங்கர் பச்சான். இயக்குனரா தங்கர் பச்சான் ஒரு அருமையான இயக்குனர். எனக்கு அழகி திரைப்படம்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒம்புரா நோட்டு அருமையான திரைப்படம். ஆனால் ஒரு அரசியல்வாதியாக அவர் என்றுமே நம் மண் சார்ந்து, ஆனா ஒரு மண் சார்ந்த இயக்குனர், மண் சார்ந்து பேசுவாரு. நான் பண்ருட்டிக்காரன், பத்திரக்கோட்டைக்காரன், கடலூர்காரன் எல்லாம் அவர் பேசுறது நமக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இப்படி ஒரு நேட்டிவிட்டியோட ஒரு படைப்பாளி இருக்கிறாரே அப்படின்னு. ஆனால் நம் மண்ணையும் மக்களையும் மொழிக்கு எதிராக ஒன்றிய அரசு எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அமைதியாயிட்டு, இதை ஏன் திராவிட கட்சிகள் எதிர்க்கவில்லை, இதை ஏன் இந்த திமுக எதிர்க்கவில்லை, இந்த திராவிட கட்சிகள் ஐம்பது வருஷம் ஆட்சி செஞ்சாங்களேன்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த பட்டியலில் போய் அவர் சேர்ந்துட்டார். நீங்க எந்த கட்சியை வேணாலும் கேள்வி கேளுங்க, ஆளும் கட்சியா இருந்தா திமுக அதிமுக யார வேணாலும் கேள்வி கேட்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமா நமக்கான பகைவனாக, பகை சக்தியாக நமது மொழிக்கும் இனத்திற்கும் மாநிலத்திற்கும் எதிரான திட்டங்களை கொண்டு வரும்போது அமைதியாக இருந்துவிட்டு எப்ப திமுக அரசு, இப்ப நான் கேட்கிறேன், ரயில்வே வாரியம் இவ்வளவு மோசமா இருக்கிறதுக்கு இங்க ஆளக்கூடிய மாநில அரசு இல்ல ஆட்சி செய்த அதிமுக அரசு காரணமா, அங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு காரணமா?